மலேசிய மாணவர்கள் இங்கேயே படிப்பை தொடரலாம் அல்லது வங்காளதேசம் திரும்பலாம். உயர்கல்வி அமைச்சு தகவல். வானிலையில் முன்னேற்றம். லங்காவிக்கான ஃபேரி சேவை இன்று காலை வழக்கத்திற்கு திரும்பியது. பிணம் தின்னி கழுகுகள் அழிந்ததால் இந்தியாவில் அரை மில்லியன் மக்கள் மரணம். ஆய்வில் அதிர்ச்சி தகவல். புதிய முகமூடி, ஆனால் அதே பணி. Avengers தொடரில் டாக்டர் டூமாக நடிக்கிறார் ராபர்ட் டவுனி ஜூனியர். இறந்த உரிமையாளரின் காலை தின்ற பட்டினியால் வாடிய 28 நாய்கள். பாங்காக்கில் பரபரப்பு. வங்காளதேசத்தில் ஏற்பட்ட கலவரத்தால் தாயகம் கொண்டு வரப்பட்ட மலேசிய மாணவர்கள் விரும்பினால் இங்கேயே கல்வியை தொடரலாம். ஒருவேளை அங்கு அமைதி திரும்பி பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இருந்தால் அவர்கள் வங்காளதேசம் திரும்பியும் படிப்பை தொடரலாம். தேர்வு மாணவர்களுடையதென உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் தெரிவித்திருக்கிறார். மாணவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அவர்களுடன் அமைச்சு மேற்கொண்டு கலந்தாலோசிக்கும் என அவர் கூறினார். அவர்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்காமல் நடப்பு நிலவரத்தை புரிய வைப்பதும் அமைச்சின் கடமை என டத்தோஸ்ரீ ஜம்ரி தெரிவித்தார். வங்காளதேசத்தில் அரசாங்க வேலைக்கான இடஒதுக்கீட்டால் வெடித்த மாணவர் போராட்டம் பெரும் வன்முறையாக மாறியதில் இதுவரை 130 பேர் உயிரிழந்துள்ளனர். இதையடுத்து பாதுகாப்பு கருதி அங்குள்ள மலேசியர்களை தாயகம் கொண்டு வர பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட்டார். அவ்வகையில் 80 மாணவர்கள் உட்பட 123 மலேசியர்கள் அடங்கிய முதல் குழுவினர் சிறப்பு விமானத்தின் மூலம் ஜூலை 23ஆம் தேதி தாயகம் கொண்டுவரப்பட்டனர். இரட்டை குடியுரிமை வைத்திருக்கும் சிங்கப்பூர் ஆடவர் ஒருவர் பேரரசர் சுல்தான் இப்ராஹிமிடம் மன்னிப்பு கோரியதோடு மொத்தம் 30,000 ரிங்கிட் அபராதத்தை செலுத்திய பின்னர் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு பணிக்கப்பட்டார். நெதர்லாந்து குடியுரிமையும் வைத்திருக்கும் 32 வயதான கோபெஸ் சாமுவல் போசான் எனும் அவ்வாடவர் கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி ஜோஹர் அரசுத்துறை பாதுகாப்பு அறை மற்றும் கலை ஆய்வகத்தில் அத்துமீறி நுழைந்ததோடு கண்ணாடிகளை உடைத்தது தொடர்பில் இரு குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு 14,500 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அதே சமயம் அவர் தங்கும் விடுதியில் கண்ணாடிகளை உடைத்ததற்காக 3,000 ரிங்கிட் அபராதமும், அனுமதிக்கப்பட்டதை காட்டிலும் கூடுதல் நாட்கள் மலேசியாவில் தங்கியிருந்ததற்காக 10,000 ரிங்கிட் அபராதமும், போதைப்பொருள் உட்கொண்டதற்காக 2,500 ரிங்கிட் அபராதமும் விதித்து ஜொகூர் பாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பெருமாய் மருத்துவமனையில் மனநல சிகிச்சை பெற்றவருமான அவ்வாடவர் முதல் முறையாக குற்றச் செயல்களில் ஈடுபட்டதோடு தனது செயலுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டுக் கொண்டதை அடுத்து அபராதத்தை செலுத்திவிட்டு நாட்டை விட்டு வெளியேற நீதிமன்றம் அவருக்கு அனுமதி வழங்கியது.
வானிலையில் முன்னேற்றம் காணப்பட்டதால் லங்காவிக்கான ஃபேரி சேவை இன்று காலை வழக்கத்திற்கு திரும்பியது. குவாலக்கடா, குவாலப்பர்லிஸ், லங்காவி ஃபேரி முனையங்களிலிருந்து 944 பயணிகள் இன்று காலை பயணத்தை மேற்கொண்டனர். மோசமான வானிலையால் லங்காவிக்கான 8 ஃபேரி சேவைகள் நேற்று ரத்தானதில் பாதிக்கப்பட்ட பயணிகளும் அவர்களில் அடங்குவர். இதுவரையிலான பயணங்கள் சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஃபேரி லைன் வெஞ்சர்ஸ் சென்ட்ரியான் பர்ஹாட் குழுமத்தின் தலைமை நிர்வாகி கேப்டன் பஹாரின் பஹோரும் தெரிவித்திருக்கிறார். இன்று முழுவதும் பயண சேவை சீராக நடைபெறுமா என்பது வானிலை மற்றும் கடல் அலையை பொறுத்தே தெரியும். எனினும் திட்டமிட்டபடி அனைத்து பயண சேவைகளும் சுமூகமாக நடைபெறும் என எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். கடலில் 4 மீட்டர் உயரத்திற்கு அலைகள் எழும்பியதால் சனிக்கிழமை 808 பயணிகள் குவாலக்கடா, லங்காவி, குவாலப்பர்லிஸ் முனையங்களிலேயே முடங்க வேண்டியதாயிற்று. நேற்றும் வானிலையில் முன்னேற்றம் ஏற்படாததால் குவாலக்கடா மற்றும் லங்காவிலேயே 1900 பயணிகள் காத்து கிடக்க வேண்டியதாயிற்று. 4 மீட்டர் உயரத்திற்கு எழும் அலைகளும் 16 முதல் 18 நாட்ஸ் அளவிலான காற்றின் வேகமும் ஃபேரி மற்றும் சிறிய படகுகள் பயணிக்க ஆபத்தானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆன்லைனில் அறிமுகமான காதலன் ஆள் மாறாட்டம் செய்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததோடு நில்லாமல் அழகு சாதன முகவராக வேலை வாங்கி தருவதாக கூறிய அவனிடம் பெண் ஒருவர் 6,58,166 ரிங்கிட்டை பறி கொடுத்துள்ளார். எனினும் Telegram மற்றும் வாட்ஸ்அப் சமூக ஊடகம் வாயிலாக அறிமுகமான அவனிடம் தாம் ஏமாந்து விட்டதை உணர்ந்து கொண்ட அந்த 38 வயது பெண் நேற்று அது குறித்து போலீஸ் புகார் செய்துள்ளார். இணைப்பு ஒன்றின் வாயிலாக அழகு சாதன முகவராக வியாபாரம் செய்ய அவன் அப்பெண்ணுக்கு அழைப்பு விடுத்துள்ளான். அதனை நம்பி கடந்த ஜூன் 14ஆம் தேதி தொடங்கி ஜூலை 12ஆம் தேதி வரையில் அந்த பெண் 30 வங்கி பணமாற்று நடவடிக்கைகள் வாயிலாக மொத்தம் 6,58,166 ரிங்கிட்டை 11 வெவ்வேறு வங்கிக் கணக்குகளுக்கு செலுத்தியதாக இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் குமரேசன் தெரிவித்தார். எனினும் அதன் பின்னர் அவ்வாடவனுக்கு வீடியோ அழைப்பு செய்த அந்த பெண் வாட்ஸ்அப்பில் அவன் வைத்திருந்த புகைப்படம் மாறுபட்டிருப்பதைக் கண்டு அவன் ஆள் மாறாட்டம் செய்துள்ளதை அறிந்து போலீசில் புகார் செய்தார். அந்த மோசடி சம்பவம் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. 90ஆம் ஆண்டுகளில் இந்திய விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு பயன்படுத்திய டிக்ளோனாபேக் வலி நிவாரணி மருந்தால் 5 லட்சம் பேர் கவனக்குறைவாக உயிரிழந்ததோடு பெரும் பொருளாதார இழப்புகளும் ஏற்பட்டதாக கூறியுள்ளனர் அறிவியலாளர்கள். வலி நிவாரணி மருந்தால் கால்நடைகளுக்கு தீங்கு எதுவும் ஏற்படவில்லை. எனினும் அதனால் கால்நடைகளின் சடலங்களை உண்ணும் பாரு கழுகுகள் அல்லது பிணந்தின்னி கழுகுகளின் சிறுநீரகங்கள் செயலிழந்து அவை அழிந்துள்ளதாக அவர்கள் அதிரடி தகவலை வெளியிட்டுள்ளனர்.
அதன் விளைவாக இந்தியாவில் பிணம் தின்னி கழுகுகளின் எண்ணிக்கை 5 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட சுழியமாக சரிந்ததோடு 2006ஆம் ஆண்டு டிக்ளோனோஃபேக் மருந்து கால்நடை மருத்துவ பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த வலிமையான அழுக்குண்ணி பறவைகள் இல்லாமல் போனது கொடிய பாக்டீரியாக்கள் மற்றும் நோய் தொற்றுகள் பெருக வழிவகுத்ததாக கூறியுள்ளனர் அறிவியலாளர்கள். 5 ஆண்டுகளில் சுமார் அரை மில்லியன் பேரின் மரணத்திற்கு அது காரணமானதாக அமெரிக்க பொருளாதார சங்க இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆய்வு கூறுகிறது. பிணம் தின்னி கழுகுகள் மடிந்த விலங்குகளின் எச்சங்களையும் அழுகிய பொருட்களையும் உட்கொண்டு இயற்கையை துப்புரவு செய்யும் பறவைகளாக விளங்கின. எனினும் அந்த பறவைகளின் அழிவால் தெருநாய்கள் அதிகரித்து ரேபிஸ் நோய் தொற்று பரவியது. மடிந்த சடலங்களிலிருந்து பரவிய கிருமிகள் குடிநீரில் கலந்ததால் மக்கள் தொற்று நோய்க்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக அறிவியலாளர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
Thailand தலைநகர் பாங்காக்கிலுள்ள இரட்டை மாடி வீடொன்றில் தனது 28 நாய்களுடன் வாழ்ந்து வந்த பணி ஓய்வு பெற்ற நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. பல நாட்களாக உணவு இன்றி அவ்வீட்டில் பூட்டி வைக்கப்பட்டிருந்த நாய்கள் இறந்த தங்கள் உரிமையாளரின் உடலை தின்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்திருக்கிறது. 66 வயதான அத்தபோல் சர்கோபித்தா என்னும் அவ்வாடவர் இறந்து ஒரு வாரத்திற்கு மேலாகி இருக்கலாம் என போலீசார் கூறியிருக்கின்றனர். அன்றாடம் காரில் சந்தைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்த அட்டப்போலை ஒரு வாரமாக காணவில்லை என்பதால் அண்டை வீட்டுக்காரர் ஒருவர் அவரது வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார். வீட்டில் விளக்கு எரிந்ததோடு நாய்கள் பலமாக குரைத்துக் கொண்டிருந்ததால் சந்தேகம் எழவே அவர் உடனடியாக போலீசுக்கு தகவல் வழங்கியதாக கூறப்படுகிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் வீட்டின் இரண்டாவது மாடியிலுள்ள படுக்கை அறை தரையில் அட்டப்போல் இறந்து கிடப்பதைக் கண்டதோடு நாய்கள் அவரது இடது காலை தின்று உயிர் வாழ்ந்ததையும் கண்டுபிடித்தனர். சம்பந்தப்பட்ட நாய்கள் பின்னர் விலங்குகள் நல அறவாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்ட வேளை அட்டப்போலின் உடல் சவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. எலும்பு இல்லாத கோழி துண்டுகள் என கூறப்பட்டாலும் அவற்றில் எலும்பு இருக்கலாம் என அமெரிக்கா ஓஹியோ உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. உணவகம் ஒன்றில் போன்லெஸ் சிக்கன் விங்ஸ் எனும் எலும்பு இல்லாத கோழி இறக்கைகளை வாங்கி உண்ட ஆடவர் ஒருவர் தொண்டையில் எலும்பு சிக்கி நோய்வாய்ப்பட்டார். அவர் செய்திருந்த வழக்கை செவிமடுத்த நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். எலும்பு இல்லாத இறக்கைகளில் உண்மையில் எலும்புகள் இருக்கலாம் என உணவகம் தம்மை எச்சரிக்க தவறிவிட்டது. அதில் ஒரு துண்டு தமது தொண்டையை பதம் பார்த்து நோயை ஏற்படுத்திவிட்டதாக 2016ஆம் ஆண்டு மைக்கேல் பெக்கேமர் என்பவர் வழக்கு தொடுத்திருந்தார். எனினும் எலும்பு இல்லாத கோழி இறக்கை என்பது சமையல் முறையை குறிக்கிறது. அதனை எலும்பு இல்லாத கோழி இறக்கை என எடுத்துக்கொள்ளக்கூடாது என நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது.
கோழியில் எலும்பு கட்டாயம் இருக்கும் என்பது பொது அறிவாகும். உணவக மெனுவில் உள்ள உணவின் பெயர் அதனை சமைக்கும் பாணியை குறிக்கும். அதனை ஒரு உத்தரவாதமாக கருதப்படக்கூடாது எனவும் நீதிமன்றம் நினைவூட்டியிருக்கிறது.
Robert Downey Junior மீண்டும் மார்வல் சினிமேட்டிக் யூனிவர்ஸுக்கு திரும்புகிறார். எனினும் இம்முறை அவர் மார்வலின் வீரமிக்க அயன்மேனின் சிவப்பு மற்றும் தங்க முகமூடியை அணிய மாட்டார். மாறாக மார்வலின் மிகவும் மோசமான மாய வில்லன்களில் ஒருவரான Dr.Doom கதாபாத்திரத்தில் அவர் நடிக்க உள்ளார். புதிய முகமூடி, ஆனால் அதே பணி என கூறியுள்ள டவுனி சிக்கலான கதாபாத்திரம் ஏற்று நடிக்க விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கடந்த சனிக்கிழமை டவுனி MCUவுக்கு திரும்புவதாக மார்வல் ஸ்டூடியோ அறிவித்திருந்தது. அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் மற்றும் அவெஞ்சர்ஸ் எண்ட்கேம் ஆகியவற்றின் இயக்குநர்களான ஜோ மற்றும் ஆந்தனி ரூசோ அடுத்த இரு சூப்பர் ஹீரோ திரைப்படங்களை இயக்க உள்ளதாக அறிவித்த சில நிமிடங்களில் டவுனியின் மறுபிரவேசம் மீதான தகவல் வெளியிடப்பட்டது. அதில் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே 2026 மே மாதமும் அவெஞ்சர்ஸ் சீக்ரெட் வார்ஸ் 2027 மே மாதமும் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.